ஹாய், உங்கள் Ride with me Vani. இன்றைக்கி வீடியோவில் மீன்லேருந்து மசாலா உதிராமல் அதே சமயம் அதிகமாக வந்து எண்ணெய் குடிக்காமல் எப்படி மீன் ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நாம் ஃப்ரெஷ்ஷாக ஒரு மசாலா ப்ரிப்பேர் பண்ணி அப்படியே மீனில் தடவி பொரிக்கும் பொழுது வேறு லெவலில் இருக்கும். ஸோ வாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னு. 2 இன்ச்சு அளவு இஞ்சி எடுத்து தோலை நீக்கிட்டு பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், ஆட் பண்ணிக்கலாம். 5 பல் பூண்டு, 1 ஸ்பூன் மிளகு, சோம்பு அரை ஸ்பூன், சின்ன வெங்காயம் 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு, 1 ஸ்பூன் எண்ணெய், ஒரு இணுக்கு கருவேப்பிலை, கார்ன்ஃப்ளவர் 1 ஸ்பூன், ஒரு அரை லெமனை பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அந்த மிக்சி ஜாரை ஓப்பன் பண்ணும் பொழுதே அந்த ஃப்ளேவர் கமகமான அருமையாக இருக்குது. இப்போ பாருங்கள், நான் இன்றைக்கி வஞ்சர மீன் எடுத்திருக்கேன். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக மீன் வந்து நல்லா பெரிய மீனாக கிடச்சது. ஸோ அதை எடுத்துகிட்டு ஒவ்வொரு மீன்லையாக வந்துட்டு இந்த மசாலாவை வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கிறலாம். எல்லா பக்கமும் கோட் ஆகிற மாதிரி இந்த மீனில் மசாலாவை இந்த மாதிரி வந்துட்டு அப்ளை பண்ணிக்கிறணும். பாருங்கள், ஃபுல்லாக வந்து கோட் ஆகிற மாதிரி அப்ளை பண்ணியாச்சு. இதே மாதிரி மற்ற மீன்களுமே வந்துட்டு மசாலாவை தடவி நம்ம வந்து வச்சுக்கிறலாம். இந்த மாதிரி மசாலா எல்லா மீன்லையுமே வந்து தடவியாச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே வந்துட்டு விட்டுறலாம். அப்போ தான் வந்து அந்த மீனில் உப்பு காரம் எல்லாமே வந்துட்டு இறங்கி பக்காவாக இருக்கும். ஸோ இப்போ வந்து ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. உங்களுக்கு மீனை பார்க்கும் பொழுதே தெரியும் நல்லா அந்த மசாலாலாம் கோட்டாகி பக்காவாக தயாராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து ஒரு ஃப்ரே பேன், இரும்பு ஃப்ரே பேன் தான் எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி காஞ்ச எண்ணெயில் 4-5 இலை கருவேப்பிலையும் போட்டு அது மேலே அந்த அப்படியே மீனை வைக்கும் பொழுது அது அந்த கொதிக்கும் பாருங்க. கொதிக்கும் பொழுது ஒரு ஃப்ளேவர் வருமே, அருமையாக இருக்கும். ஸோ அதை எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாமல் அப்படியே வந்துட்டு பொரிய விட்டுட்டு ஒன் சைடு பொரிஞ்சதுக்கு அப்புறமா இன்னொரு பக்கமாக திருப்பி விட்டுக்கிறலாம். மீன் ஒன் சைடு நல்லா பொரிஞ்சு நம்ம போட்ட அந்த கருவேப்பிலை ஃப்ளேவரோடு நல்லா ஒட்டி சூப்பராக வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போது அடுத்த பக்கமும் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா வந்துட்டு நாம் இதை எடுத்துக்கிறலாம். இது பாருங்கள், நல்லா மசாலா உதிராமல் அப்படியே வந்துட்டு நல்லா வந்து கலர்ஃபுல்லாக அதே சமயம் டேஸ்டியாக வந்து மீன் வறுவல் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ இதே மாதிரி வந்து நாம் மற்ற மீன்களையுமே வந்துட்டு பொரித்து எடுத்துக்கிறலாம். நாம் இந்த மசாலா வந்து ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி வஞ்சர மீனுக்கு தான் அப்படின்னு கிடையாது, எல்லா மீனுகளுக்குமே எடுத்து நாம் ப்ரிப்பேர் பண்ணும்போது அந்த மசாலா உதிராமல் அதே மாதிரி வந்துட்டு அந்த மீன் வந்து அதிகமாக வந்து எண்ணெயை குடிக்காமல் வந்து நல்லா பொரிஞ்சு வரும். ஸோ நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன அளவுகளில் சொன்ன பொருட்களை வச்சு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். வீட்டில் எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நல்லா மீனில் மசாலா உதிராமல் நல்லா எண்ணெய் குடிக்காமல் சாப்பிடும் பொழுது ரொம்பவே வந்து டேஸ்டியாக இருக்கும். அதுவும் அந்த சூடான மீனை வாழை இலையில வச்சு சாப்பிடும் பொழுது இருக்கே வேறு லெவலுங்க. அந்த மீனை பாருங்கள் எப்படி வந்து நல்லா ரொம்ப வந்து ட்ரையாகவும் இல்லாமல் வெளியில் வந்து அவுட்டரில் வந்து நல்லா வந்து மொருகலாகவும் உள்ளே வந்து சாஃப்டாகவும் சூப்பராக ப்ரிப்பேர் ஆகிருக்கு. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி நாட்டுப்புற அதாவது கிராமத்து ஸ்டைலில் கமகமான மீன் குழம்பு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறது, அதுவும் மண்பானையில் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். Thank you.